சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இனி கண்ணீரும் கவலையும் தூக்கமும் துயரமும் இனி வருவதில்லை. ஏன் என்று ஆச்சரியத்தோடு சாயப்பா என்னவாயிற்று, என்ன நடக்கப் போகிறது என்று என்னை பார்த்து நீ கேட்கிறாய் அல்லவா? ஆம் குழந்தையே, உன் வாழ்க்கையில் கண்ணீருக்கும் கவலைக்கும் துயரத்திற்கும் துக்கத்திற்கும் இடமில்லாத வாழ்க்கையாக உன் வாழ்வு அமையப் போகிறது. இனி இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாமல் எப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை உனக்கு கடந்த கால வாழ்க்கையாக மாறப்போகிறது. உன்னுடன் யார் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள் என்பதனை பற்றித்தான் இப்பொழுது உன்னிடம் நான் பேச வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் துயரங்கள் உன் வாழ்வில் அதிகமாகி விட்டதே. நாட்கள் நகர நகர உன் துயரங்களும் உன் கண்ணீரும் அதிகமாகி விட்டதல்லவா? உன் கர்ம வினையை கரைத்து உன் விதியை சரி செய்து உன் வாழ்க்கையை இன்பமாக வாழ்வாக வாழ்க்கையாக உன் கரங்களில் நான் கொடுக்கப் போகின்றேன். உன் கண்ணீரை துடைத்து விட்டேன் என் கண்ணே, அதற்கான கரங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. அதுவும் துணையாக இல்லை, உன் கவலைகளை கரைக்க வரும் அந்த நபரா என்று இப்பொழுது நான் சொல்கிறேன் கேள். எப்போதும் நீ விரும்பும் வாழ்க்கையை விட உன்னை விரும்பும் வாழ்க்கையை நீ பெற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கையில் கவலைகளும் கவலைகளும் பிரிவுகளும் துன்பங்களும் வராமல் நீ சந்தோஷமாக வாழலாம். நீ கொடுக்கும் அன்பை விட உனக்கு கொடுக்கும் அன்புதான் உனக்கு சிறந்தது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை பாடத்தை மட்டும் நீ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் கவலை என்ற சொல்லுக்கு இடமில்லாமல் போய்விடும். முதலில் உன் முன் கோபங்களை குறைத்துக்கொள். கோபப்படுபவனை சுற்றி வெறும் வா வெறுமைகளை மட்டும்தான் இருக்கும். குணமுள்ள மனிதனையும் அன்புள்ள மனிதனையும் சுற்றியும் ஆயிரம் நல்ல உள்ளங்கள் சுற்றி இருக்கும். இதை நீ புரிந்து கொண்டு உன் கோபத்தை குறைத்து கொண்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆரம்பிக்க நீ தொடங்கு. இனி உன் வாழ்க்கையில் கண்ணீர் என்பது இருக்காது. உன் வாழ்க்கையில் ஏமாற்றங்களும் வருத்தங்களும் துயரமும் துக்கமும் நம்பிக்கை துரோகமும் என்ற வார்த்தைகளையே நீ மறந்துவிடும் அளவு உன் வாழ்க்கை வளமாக போகிறது. உன் துணை உன்னை விட்டு உன் வாழ்க்கையை விட்டு சென்று இத்தனை காலம் நேரம் ஆகியும் இன்னும் உனக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லவில்லை என்று நீ வருத்தத்தில் தானே இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கான, அதாவது எனக்கான நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று தானே ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, பழைய துணை பழையதாகவே போய்விடட்டும். இனி வரும் உன்னை விரும்பி விரும்பும் உரிய மனிதனாக, புதிய உறவாக, உன்னை விரும்பும் உயிராக உன் துணை உன்னை தேடி திரும்பி வரப்போகிறார். புதியதொரு மனிதனாக உன் துணை திரும்பி உன்னை தேடி வரப்போகிறார். இனி வரும் உன் துணை உன் கண்களில் கண்ணீர் வராதபடி உன்னை அன்பாகவும் உன்னை பாசமாகவும் உன்னை எந்த கஷ்டத்திற்கும் ஆளாகாமலும் உன்னை கவனித்துக் கொள்வார்.
இது உன் சாயப்பா என் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு. இது நிச்சயமாக சத்தியமாக உனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கச் செய்வேன். என் நீ அழுதாய் அல்லவா? உனக்கான வாழ்க்கையை நான் மாற்றிவிட்டேன். என் குழந்தையின் கண்களில் இனி நான் கண்ணீரை காணக்கூடாது என்ற தீர்மான முடிவை நான் எடுத்துவிட்டேன். இனி வரும் காலங்கள் உனக்கு மகிழ்ச்சியான காலங்களாக மட்டுமே இருக்கக்கூடும். இதை உன் மனதார நம்பி, உன் சாயப்பாவை மனதார நம்பி எனக்கு நன்றி என்ற வார்த்தையை கூறிவிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.